மிதுன ராசி அன்பர்களே, Sukra பெயர்ச்சியால் என்ன பலன்? அதாவது ஆறு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து இரண்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை கும்ப மனையில் அமர்ந்திருக்கக்கூடிய சுக்கிர பகவானால் என்ன பலன்? அந்த சுக்கிரன் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு யாரு அப்படின்னா ஐந்துக்குரியவன், பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதி, பஞ்சமஸ்தானத்தின் அதிபதி, அதே சமயத்தில் பனிரெண்டுக்குரியவன். அந்த சுக்கிர பகவான் உங்களுடைய ஜாதகத்துக்கு உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்யஸ்தானத்தில் போய் அமர்ந்து கொண்டு பல நன்மைகளை கொடுக்க போகிறார். என்ன நன்மை அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, ஐந்துக்குரியவன் ஒன்பதுல இருக்கார். அஞ்சு என்பது குழந்தை ஸ்தானத்தின் அதிபதியான சுக்கிரன் பாக்யஸ்தானத்தில் இருக்கு. இப்போ குழந்தை பாக்கியம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு உண்டு. யாரெல்லாம் குழந்தை பாக்கியத்துக்காக எத்தனையோ பிரார்த்தனை பண்ணிட்டு இருந்தேன், எத்தனையோ இஷ்ட தெய்வங்களை வழிபாடு எடுத்துக்கொண்டிருந்தேன், எனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் மட்டும் வேண்டும், இந்த அத்தனை பாக்கியம் எங்களுக்கு இருக்கு என்று நினைத்து கொண்டு அதனால வருத்தப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய மிதுனராசி என்பவர்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். குழந்தை பாக்கியம் கொடுத்து உங்க குடும்பத்தில் மன மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத காலகட்டமாக நிச்சயமாக இந்த மிதுனத்துக்கு அமையும். குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள், குழந்தைகள் படிப்பாக இருக்கட்டும், குழந்தைகளினுடைய நலனாக இருக்கட்டும், குழந்தை பற்றிய உங்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய தன்மையாக இருக்கட்டும், அத்தனையும் சூப்பராக இருக்கக்கூடிய தன்மை. அப்போ குழந்தை நலன், குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புத காலகட்டம். அடுத்தது நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஐந்துக்குரியவன் ஒன்பதுல இருக்கார், பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். அப்போ புகழ் கிடைக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கு. அதாவது உங்களுடைய முன்னோர்களினுடைய ஆசீர்வாதம். ஏன்னா ஐந்தாம் இடம் என்பது குல தெய்வம் அல்லவா? அப்ப குலதெய்வ வழிபாடு இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தையும் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. இது வரைக்கும் குலதெய்வம் போகலை, போய் ரொம்ப நாள் ஆச்சுன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு மேன்மையை தரக்கூடிய அமைப்பு பரிபூர்ணமாக இருக்கிறது. அதாவது உங்க மனசுல என்ன நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ, உங்க ஆசை என்ன, உங்க கனவு என்ன என்று உங்க ஆழ்மனதில் விதைத்து கொண்டிருக்கிறதோ அது நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம். அப்போ நீண்ட நாள் கனவு நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக இந்த மிதுனத்துக்கு நிச்சயமாக அமையும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
அடுத்து பனிரெண்டாம் அதிபதி ஒன்பதில் இருக்கார். தூர தேச பிரயாணங்கள் சூப்பரா இருக்கும். அதாவது ஒன்பதாம் இடம் என்பது டிராவல், அதாவது சிறு தூரத்திலிருந்து தூர தேச பிரயாணம். அப்போ பனிரெண்டுங்கிறது வெளிநாடு. அப்போ வெளிநாடு, வெளி மாநிலம், அந்நிய தேசத்துக்கு சென்று வரக்கூடிய கொடுப்பினை இந்த காலகட்டம் உண்டு. நிச்சயமா உங்களுடைய தொழில் ரீதியாக இருக்கலாம், வேலை ரீதியாக இருக்கலாம், வியாபார ரீதியாக இருக்கலாம், எப்படியாவது ஒரு டிராவல் அப்படிங்கிறது கண்டிப்பாக அமையும். அந்த டிராவலின் மூலமாக பல நன்மைகள் கட நடக்க காத்து கொண்டிருக்குங்கிறது ஸ்ட்ராங்காக சொல்லலாம். இப்போ வியாபாரம் எடுத்தால் நல்ல லாபம் கிடைக்கும், நல்ல புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, விசா கிடைக்கும். ஒரு சிலருக்கு வேலை, நான் வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஒரு தன்னம்பிக்கையோடு உணர்வோடு இருந்து அந்த ஒரு குறிக்கோளாக இருந்து போகணும் என்று அந்த மனதோடு இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். அதில் எதில் எந்த மாற்று கருத்து இல்லை. முதலீடுகள் செய்வீர்கள். முதலீடுகள் செய்வதற்கு உகந்த காலகட்டமாக இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு அமையும். எங்க உங்களுடைய ஃபியூச்சரை திங்க் பண்ணுவீங்க, ஏதாவது ஒன்று இன்வெஸ்ட் பண்ணணும், நம்ம ஃபியூச்சருக்காக பண்ணணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டங்கள் நிச்சயமாக உங்க ஆழ்மனதில் எழும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா நான்குக்குரியவன் ஒன்பதாம் இடத்தில் உட்கார்ந்து அங்க சுக்கிரனோடு சேர்ந்திருக்கார். அப்போ சுக்கிரன் என்பது நில அதாவது வீடு, வண்டி, வாகனத்துக்கு காரகர்த்தமாக இருக்கக்கூடியவர் சுக்கிரன். புதனுங்கிறது நான்காம் அதிபதி. அப்ப அந்த நான்காம் அதிபதியும் சுக்கிரனும் இணைந்து பாக்கியஸ்தானத்தில் இருக்கின்ற காரணத்தால ஒரு வீடு, நிலம், இடம் வாங்கணும் என்று உங்க ஆழ்மனதில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய தன்மை இருக்கு. அப்போ புது வீடு வாங்கக்கூடிய யோகம் உண்டு, புது கார் வாங்கக்கூடிய யோகம் என்பது ரொம்ப நல்லா இருக்கு. அப்போ அதை நிறைவேற்றுவதற்கு இந்த காலகட்டம் சூப்பரான ஒரு காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ வீடு வாங்கிக்கலாமா? வாங்கிக்கலாம். வீட்டை ஆல்டர் பண்ணலாமா? வாங்கிக்கலாம். இடத்த வாங்கலாமா? சரி வாங்கிக்கலாம். வீடு கட்டுவதற்கு இடம் வாங்குவோம்னா வாங்கிக்கலாம். காலிமனை இடம் வாங்கணும்னா வாங்கலாம், அங்கே புதனும் இருக்கார். ஸோ இந்த மாதிரி இடம், நிலம், வீடு, தன்னுடைய சுகபோகங்களை பெருக்கிக் கொள்ளக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்கள், சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்படுத்தும். அதை கெட்டியாக பிடித்து கொள்வது இந்த மிதுனத்துக்கு சிறப்பு. அப்ப ஐந்துக்குரியவன் ஒன்பதாம் இடத்தில் இருக்கார். ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ ஐந்து ஒன்பது ஏழு கனெக்ட் ஆகுது. திருமண பாக்கியங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். நிறைய மிதுனராசி என்பவர்களுக்கு திருமணம் ஃபிக்ஸ் ஆகும்.
இன்னாருக்கு இவர் அப்படிங்கிற அந்த அறிமுகம் படுத்தக்கூடிய நிகழ்வுகள் நிச்சயமாக நடக்கும். திருமணம் வேண்டாம் அப்படிங்கிறவங்களுக்கு கூட திருமணம் செய்து கொள்ளலாம் என்கின்ற உணர்வு உங்களுக்கு ஏற்படுத்தும். அப்போ நல்லது நடக்கக்கூடிய சுப விஷயங்கள் செய்யக்கூடிய உங்களுக்கோ அல்லது உங்க உரு அதாவது உறவுகளுக்கோ திருமணம் செய்யக்கூடிய பாக்கியங்கள் சிறப்பு பெறுகிறது. அப்போ ஒரு புதிய உறவு உங்களை தேடி வரப்போகிறது. திருமண பந்தத்தாலாக இருக்கலாம் அல்லது குழந்தை பிறப்பாக இருக்கலாம். உங்களை தேடி ஒரு புதிய உறவு வரக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் சிறப்பு பெறுகிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். இந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணுவார். அதாவது ஆறு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. ஸோ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா கடன் கடன் கிடைக்கும், கடன் பற்றிய சிந்தனை ஓட்டங்கள், ஹெல்த்தை பற்றிய அக்கறை, ஹெல்த்தை கேர் எடுக்கக்கூடிய தன்மை, கடனை எப்படி அடைக்கலாம் என்கின்ற உணர்வுகள். ஸோ அந்த கடனை பற்றிய எண்ண ஓட்டங்கள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக இருக்கும். எதிர்ப்பு, யார் உங்களை தொந்தரவு செஞ்சிட்டு இருக்காங்களோ அவங்கள காமிச்சு கொடுத்துரும். இத்தனை நாள் மறைச்சு வச்சிருந்தாலும் கூட இப்போ இந்த காலகட்டம் இவர் தான் எதிரி, இவர் தான் நமக்கு துரோகம் செஞ்சவங்க, இவங்க தான் அப்படிங்கிறத அடையாளம் படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமையும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா கடனை மட்டும் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகாமல் பார்த்து கொள்வது சிறப்பு அப்படிங்கிறத ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் இந்த மிதுன ராசி அன்பர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பதினொன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை சதய நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணுறார். அந்த சதயம் அப்படின்னா ராகு, அந்த ராகுவினுடைய நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணுறார். ஸோ இந்த காலகட்டம் உங்களுக்கு வெளிநாடு, வெளிமாநிலம், அந்நிய தேசம், ஸ்டேட் டு சென்ட்ரல், அந்நியர் மதத்தின படுதல், வெளிநாட்டு நண்பர்களை உருவாக்குதல், ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சிறப்பு. இந்த வெளிநாட்டு தொடர்புகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இந்த காலகட்டம் டிக்கு, அவ்வளோதான், சக்சஸ் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்குங்க. ஒன்று. அடுத்து ஒரு விஷயம் மட்டும் கொஞ்சம் கேர் எடுக்கணும் அப்படின்னா அங்கே ராகு அப்படிங்கிறது ஒரு சர்ப்ப கிரகம். அது சுக்கிரன் மேலே ராகு, அந்த சுக்கிரனோட ராகு, செவ்வாயோட ராகுன்னா கோபம் வரும், ஆக்ரோஷம் வரும். அந்த கோபம் ஆக்ரோஷத்தை முழுவதுமாக தவிர்ப்பது நல்லது. ஏன்னா செவ்வாய் சூரியன் இதெல்லாம் சேர்ந்து பாருங்க, உஷ்ண கிரகங்கள் சேர்ந்து அங்க இருக்கு.
அப்போ என்ன ஆகும்னா டக்குன்னு முடிவெடுக்கக்கூடிய தன்மை, டக்குன்னு கோவப்படக்கூடிய தன்மை, இது அவசரப்படக்கூடாதுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் இந்த மிதுனராசி என்பர்கள். ஏன்னா கோபம்தான் முதல் எதிரியாக இருக்கும். அப்போ அவசரப்பட்டு எதையும் செய்யக்கூடாது. அதே சமயத்தில் இந்த சுக்கிரன் என்பது களத்திரம். அப்போ கணவன் மனைவி சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் அனுசரணையோடு இருக்கணுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. உங்களுக்குள்ள பிரச்சனை வருதோ இல்லையோ, மூன்றாம் நபர்கள் அந்நியர்கள் மூலமாக பிரச்சனையை உங்களுக்கு தூண்டக்கூடிய அமைப்புகளை உருவாக்கிறோம். அங்கு கவனமாக இருக்கணும். ஆனாலும் பொதுவாகவே அந்த சுக்கிரன் ராகு சேரும்போது களத்திர காரக கிரகங்கள் மீது அந்த அந்த இணைவு, சூரியன் அதாவது சுக்கிரன் ராகு செவ்வாய் ராகு இணையும் போது நிச்சயமாக பெண்களாக இருந்தால் ஆண்கள் சார்ந்த விஷயத்திலும், ஆண்களாக இருந்தால் பெண்கள் சார்ந்த விஷயத்திலும் எச்சரிக்கையோடு இருக்கணும் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து இரண்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை பூரட்டாதி நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணுறார். அந்த பூரட்டாதி அப்படின்னாலே குரு பகவான். அந்த குருவினுடைய நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணும்போது நிச்சயமாக ஆன்மீக எண்ணங்களை உருவாக்கும், பெரிய மனிதர்களின் தொடர்புகளை உருவாக்கும், தொழில் ரீதியில் சில மாற்றங்களை செய்யணுங்கிற எண்ணங்கள் உங்கள் மனதில் ஆழ் மனதில் விதைக்கக்கூடிய தன்மை. அப்போது தொழில் ரீதியாக, வேலை ரீதியாக, உத்தியோக ரீதியாக சில மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். ப்ரமோஷன் கிடைக்கலாம், இடமாற்றம் கிடைக்கலாம், ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்கலாம், புகழ் கிடைக்கலாம், கௌரவம் கிடைக்கலாம். இந்த மாதிரி நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த மிதுனத்துக்கு அமையும் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஒரு துல்லிய பலன் வேணும், உங்களை பற்றி தெரிந்து கொள்ளணும், ஒரு சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலமாகவோ ஃபோன் கால் மூலமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூர்லேருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு பக்கத்தில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகாமையில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.